a <laughs> good

ஆஃபரும் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் நாடாளுமன்ற தேர்தலில் உரிமை தொகை பெற்று வந்த குடும்ப தலைவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமை தொகை வழங்கப்பட்டது தேர்தல் நேரத்திலே நாடாளுமன்ற தேர்தல் இருக்கிற நேரத்தில் அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இதை நிறுத்த முடியும் இரண்டாவது ஒரு அரசு கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆன் கோயிங் ஸ்கீம் அது எப்பொழுதுமே தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவளுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வியின் பயமாக தேர்தலிலே நடவடிக்கின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் தோற்றுவிடுவோம் என்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் அதுவும் குடும்ப தலைவிக்கு பிப்ரவரி மாதம் தானாக கிடைக்கும் மார்ச் மாதம் கிடைக்கும் ஏப்ரல் மாதம் கிடைக்கும் இருந்தாலும் இந்த மூன்று மாத தொகையும் முன்பலமாக கொடுத்து அதோட கோடைகால சிறப்பு தொகுப்பு கொண்டு கொடுத்து அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றுக்கின்றார் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய செல்வாக்கு விட்டது நடவேண்ட சட்டமன்ற தொழில் தேர்தலிலே தோற்றுவிடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் இந்த அறிவிப்பை இன்றைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் இன்னொன்று கோடை சிறப்பு தொகுப்பு என்று அறிவித்திருக்கின்றார் இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோடை காலம் வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டும் கோடை காலம் உள்ளது இருபத்தி ஆண்டும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் கோடை காலம் ஆனால் தேர்தல் நடக்கின்ற இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் கோடை காலம் எப்படி கண்ணுக்கு தெரிகிறது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக கொண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு அந்த உரிமை தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கவில்லை ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுவோம் என்று அஞ்சித்தான் இந்த தொகையை இந்த மக்களுக்கு கொடுக்கின்றார் அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக அதோடு ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த உரிமை தொகை சில காரணங்களை சொல்லியிருக்கின்றார் இந்த மூன்று மாதம் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்றால் குடும்பத்தை சேர்ந்தவர் பல்வேறு கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டுள்ளார் என்று சொல்லியிருக்கிறார் இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்வு போது திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக கட்சியின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிப்பூர் பேட்டவுடன் குடும்பத் தலைவருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் ஆனால் இருபத்தி ஏழு மாத காலம் அந்த குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை வழங்கப்படவில்லை பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையிலும் உறுப்பினர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் தேர்தல் நேரத்தில் கவச்சகரமான அறிவிப்பை வெளியிட்டு விட்டு அந்த அறிவிப்பை நிறைவேற்றப்படவில்லை அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் அதை நம்பி குடும்பத் தலைவர்கள் வாக்களித்திருக்கின்றால் குடும்ப அந்த குடும்ப தலைவருடைய உறுப்பினர்கள் வாக்களித்த காரணத்தினால் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள் ஆட்சிக்கு பிறகு இருபத்தி ஏழு மாதம் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் அந்த உரிமை தொகையில் வழங்கப்பட வேண்டும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த குடும்பத்தலைவை ஏமாற்றக்கூடாது அப்படி என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம் அதிமுக பொதுக்கூட்டத்திலும் வலியுறுத்தி வந்தோம் தொலைக்காட்சியில் பேட்டித்திருக்கின்ற பொழுதும் வலியுறுத்தி வந்தோம் நான் அறிக்கை விடுகின்ற போலும் இதை வலியுறுத்தி இருபத்தி ஏழு மாதம் இருபத்தி எட்டாவது மாதம் தான் இந்த உரிமை தொகை கொடுத்தாங்க இந்த பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் என்று சொன்னாரே அந்த காரணம் இருபத்தி ஏழு மாதம் இந்த தொகை பெறுகின்ற குடும்ப தலைவர்கள் பாதிக்கப்பட்டு மாட்டாங்களா வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்ணுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டார் அதோடு அனைத்து குடும்பத்தைக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் குடும்ப ஆனா ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஒரு லட்சம் இருக்கு மற்றவர்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு கொண்ட பிறகு அதையும் நிறைவேற்றலை தன்மையில் இரண்டு மாதத்துக்கு முன்பு இதுகளை தளர்த்தி மேலும் இருபது லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் அறிவிச்சு இப்போ ரெண்டு மாசமா கொடுத்துட்டு ஏற்கனவே இருபத்தி ரெண்டு மாதம் கிடைக்கல இப்போ ஒரு ஆண்டுனா அந்த ஐந்து ஆண்டுனா முப்பத்தி ரெண்டு மாதம் தான் கிடைக்கும் இப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாதம் சொன்னால் இன்னொரு மூணு மாதம் ஐந்து மாதம் பார்க்கும்போது ஐந்து மாதம் தான் கிடைக்குது ஐம்பத்தஞ்சு மாசம் கிடைக்கல எப்பொழுது அறிவிக்கப்பட்ட இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேருக்கும் அவருடைய உரிமை தொகை கொடுக்க முடியல பாதிக்கலையா சொன்னாலும் பொருந்த மாதிரி சொல்லுங்க மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க அதோட லேப்டாப் நாங்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் இது மாணவருடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் மாண்பு அம்மா சிந்தனையில் உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மறிக்கணி வழங்கிட்ட திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐம்பது பேருக்கு நான் கொடுத்தோம் இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க இப்பொழுது இளைஞர்களுடைய வாக்குகள் தேவை ஸ்டாலினுக்கு தோல்வி போய் வந்துட்டது அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்கறாங்க அதுவும் எப்போ கொடுக்குறாங்க நாங்க வரவேற்க அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது ஏன்னா அஇஅதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் ஆனா இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்லூரி திறக்கின்ற பொழுதே கொடுத்தது தான் பயனுள்ளதாக இருக்கு அவர் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்போ அதை கொடுக்கிறார் அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம் இல்லாமல் போச்சு இன்றைக்கு மூன்றாண்டு ஆண்டு பட்டப்படிப்பு படித்து முடிக்கின்றவர்களுக்கு இப்போ கொடுக்குறாங்க அதுவும் பிரயோஜனம் இல்லை கொடுக்கின்ற அந்த பொருளையாவது உரிய நேரத்தில் தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதுவும் கிடையாது அதுவும் வாக்குகளை நடவேண்ட சட்டமன்ற பொது தேர்தலுக்கு அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே அந்த மையத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தையும் அந்த லேப்டாப் திட்டத்தை அறிவிச்சிருக்க சார் அமித்ஷா வந்து இன்றைக்கு நைட் வந்து வராது திருச்சிக்கு அவர் சந்தித்துக்கான வாய்ப்பு கேட்டு இது வரை இல்லை நாளைக்கு சேலை வராது

இந்த பேட்டி பார்த்தீங்களா இல்லையா பார்த்தீங்களா இல்லையா என்ன சொன்னாரு அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் தேசிய ஜனதாய் கூட்டணி அமைச்சிருக்கு இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமுதான் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் தெளிவாக சொல்லியாச்சு இதுக்கு மேலே எத்தனை வரைக்கும் தான் திருப்பி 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 இதே கேள்விக்கேக்கிற தயவு செய்து இதெல்லாம் ஏற்கனவே முடிந்தது அங்கே இந்த மாதத்துக்கு முன்பாகவே இதற்குண்டான பதில் கொடுக்கப்பட்டு

தமிழக முதல்வர் வந்து நாளைக்கு திருப்பத்தூர் போகிறாரு இந்த நிலையில் வந்து ஏற்கனவே நம்ம கட்சியில் இருந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வந்து அந்த கட்சியில் போய் சேரதா ஒரு வர பரவி வந்தது இதை பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க ஏற்கனவே கட்சிக்கு போய் தானே வந்தார் ஏற்கனவே அண்ணா தீபு காலத்து திமுக போயிட்டு தானே வந்தார் இல்லைங்க சார் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சார் ஏற்கனவே அந்த அம்மா திமுக போயிட்டு மறுபடியும் அண்ணா திமுக வந்தாங்க அதனால மீண்டும் திமுக போகிறது ஒன்றும் புதுசாக ஒன்றும் கிடையாது அதனால அண்ணா திமுக எந்த பாதிப்பு இல்லை சார் தமிழகத்தில் தொடர்ந்து

ஒரு நாளைக்கு ஒரு வீச்சில் அறுநூறு லோடு மணல் போகுது மூவாயிரம் லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு இருக்கு எந்த அதிகாரியிலையும் கண்டுகொள்ளவில்லை மாவட்ட ஆட்சியாகட்டும் எழுது காவல்துறை கண்காணிப்பாளும் அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரி காவல்துறையில் கண்டுபிடிக்க பார்க்கறதே கிடையாது அவர்களெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க அண்ணா திமுக ஆட்சி மறந்தவுடனே இந்த கனிம வள கொள்ளைகளை யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அதற்கு யாரெல்லாம் துணை போன அதிகாரி இருக்கின்றார்களோ அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சார் தமிழக வந்து யாருடைய வாக்கு சார் இன்னும் ஒரு தடக்கோட அவர் சந்திக்கலையே தேர்தலை சந்திச்சா தானே தெரியாது சந்திக்கிறதுக்கு முந்தி யாரை கண்டுபிடிக்க முடியாது வாக்காளர் பெருமக்கள் வந்து விழிப்புணர்வு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும் எந்த ஆட்சி வந்தா நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும் அண்ணா திமுக முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி முடிந்த கட்சி பொன்விழா கண்ட கட்சி இந்த கட்சியெல்லாம் இன்னைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த அளவில் வருவதற்கு காரணமே அண்ணா திமுக தான் அண்ணா திமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும் அண்ணா திமுக ஆட்சியில் இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் அன்றாடத்தில் எத்தனை கல்வி நாங்கள் திறந்திருக்கிறோம் எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதவி இருக்கிறோம் எத்தனை தாலுகளை திறந்திருக்கிறோம் எத்தனை மருத்துவக் கல்லூரி கல்லூரி இப்படி எல்லா வகையிலும் அதிமுக ஆட்சிக்கு தான் நாட்டு மக்களுக்கு சேலத்துல சார் சேலத்தில் சட்டம்னு பேசிக்காது அம்மா வளர்த்து கட்சியும் நெஞ்சார் வளர்த்து கட்சியும் சரண்டர் ஆச்சு அவருக்கு என்ன ஒரு நிகழ்வு நடந்தது நான் சொல்லக்கூடாது இது இப்ப திரி சொல்றேன் சொல்கிறேன் ஒரு பிரச்சனை நடந்தது எழுபத்தெட்டு நாட்களை வீட்டுக்கிட்டே வரல ஏன் விஜய் வீட்டு வல்லா வயிட்டு விலைக்குன்னு சொல்கிறாங்கிறாங்க ஒரு தலைவரானால் கேட்க கேட்கத்தான் செய்வாங்க அது பதில் சொல்லித்தான் ஆகணும் நீங்கள் எத்தனை கேள்வி கேட்குறீங்க திருப்பி திருப்பி நான் பதில் சொல்ல கூட திருப்பி திருப்பி கேட்குறீங்களே ஒரு கட்சி துவங்கி விட்டால் அந்த கட்சியில் நிறுவனங்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை ஆனால் அந்த கடமை செஞ்சுருக்கார பதினஞ்சு நாள் அளவில் முடிக்கி போயிட்டாங்கல்ல அப்புறம் எங்கே போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நல்லா செய்யக்கூடாங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவர்கிட்ட இல்லையே வந்து எல்லா மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில் யார் வேணாலும் கட்சி துவங்கலாம் இந்த கட்சிக்கு தலைவராகலாம் மக்களை சந்திக்கலாம் மக்கள் தான் எஜமானர்கள் மக்களுக்கு தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சு இருக்கிறோம் நெஞ்சு நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம் ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல வந்து இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே அறிக்கட்டு மக்கள் அதிகமான வாக்கு அண்ணன் அண்ணா அந்த வாக்குகள் மக்கள் நரிக்க மக்களுடைய இஸ்லாமியர் வாக்குகள் பிஜேபி அது வருமா எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி நல்லா புரிஞ்சுங்க பாருங்கள் எத்தனை பேர் ஜாதி எத்தனை பதவி இருக்காங்க அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி எங்களுக்கு ரெண்டே ஜாதி ஆண் ஜாதி ஜாதி ரெண்டு ஜாதி தான் எங்கள் கட்சிக்கு இருக்குது அதனால் இந்த ஜாதி பற்றியோ மதத்தை பற்றியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது

இப்போ ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு நாங்க கொடுக்கப்பட்ட இந்த இரண்டு கெட்ட அறிவிப்புகள் அண்ணா திராவிட முன்னீட்டு கிழக்கு சார்பாக நாடு பெருகிட்ட சட்டமன்ற அண்ணா திமுக வெற்றி பெற்று வந்தா என்னென்ன அறிப்புகள் நிறைவேற்றும் என்று நாங்க அறிவிச்சோம் அத அறிப்பை பார்த்து பயந்து இப்பொழுதுதான் அவர் ஒரு விசித்திரமா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு அவர் குறிப்பிட்டவங்களுக்கு தான் கொடுத்த அனைவரும் சார் அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சொல்றதுக்கு அதில் போய் உள்ள போதிய அதெல்லாம் சொல்லிருந்தேன் கோடை காலம் இப்பதான் வந்ததா இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டு வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டு வந்தது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தது இந்த ஆட்சிக்கு வந்து நாலு கோடைக்காலம் வந்துடுது இப்போ ஐந்தாவது கோடைக்காலம் இந்த கோடை காலம் தேர்தலை நோக்கி இருக்கின்ற கோடை தான் இந்த காரணத்தை சொல்லி அவளது காங்கிரஸ் எம்பிக்கள் நடந்து கொண்டவர்கள் சார் அது வந்து முழுமையாக எனக்கு தெரியாது அடுத்த பார்த்து தான் பார்க்க அங்கே நடந்த நிகழ்வு இன்னும் தெரியாது ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது தான் அது தவறு ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டை காக்கக்கூடியவர் அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு அதை போய் உட்கவது எந்த விதத்தில் செய்ய அவருடைய செயல்நலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத காரணத்தினால ஊடகத்திலேயே பத்திரிகைகளையும் வெளியில் உள்ள நாட்டு மக்களுக்கு என்ன அவர் பதில் சொல்வார் என்று எதிர்பார்த்து மூல காரணமே நீங்க வந்து சரியான முறையில் ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா இப்படிப்பட்டவர்கள் அடங்கி இருப்பாங்க இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்க இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகாரி ஆட்சி நடத்துகிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க அதனாலதான் தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்பு உண்மை செய்தி வெளியிடுங்க நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும் போது எங்களை பற்றி தான் விமர்சனம் பண்ணீங்க எதிர்கட்சியா இருக்கும்போதும் ஊடகங்களும் பத்திரிக்கை எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யறீங்க விமர்சனம் செய்யுங்க நாங்கள் அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்கள் சென்று ஆனால் திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல

அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்குமுறை எல்லாம் இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு பத்திரிகையால் அடிக்கிறது போய் பத்திரிகையால் படம் பிடிக்க போனால் அதை கேமரா பிடிக்கிறது கேமரா ஓடிக்கிறது பத்திரிகையாள தாக்குவது இதெல்லாம் என்ன காரணம் ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவரை தடுக்க போனால் இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்தது இதற்கு நீங்கள் உடல் மூலம் பத்திரிகைகள் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை நடைபெрите மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் நாங்களும் அரேபியன் garden seafood restaurant bad taste meets elegance summer holidays GT holidays GT holidays south india's number one travel brand